இப்ப ஒரே இது பொருள்ல வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை அப்படி இறைவன் அப்படி அமைச்சு கொடுக்குறார். அவங்க யோசிச்செல்லாம் செய்யறது இல்லை. சரி, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. என்னன்னா விண் அப்படின்னு முதல்ல சொல்றாரு. வேறு நான்கு பூதங்களாகவும் பெருமான் தான் இருக்கிறான். காற்றாகி, தீயாகி, கனலாகி, ஆகாசமாக விண்ணாகின்னு சொல்லிட்டார், நீராக. எனவே வேற்றாகி விண்ணாகி இந்த நான்கும் விண்ண தனியா சொல்றார். ஏன்னா இது எல்லாம் இங்க இருக்குது, அதனால வேற்றாகி. சரி, அப்ப இந்த நாலு மட்டும்தான் இருக்கிறான் இல்ல, விண்ணாகவும் அவன் இருக்கிறான். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி. நான் வந்து தவறான வழியில போயிடாம என்னை என்ன பண்ண, உனக்கு ஆளாக மாற்றிக்கொண்டாய். இது நாவுக்கரசுடைய வரலாறு நமக்கு தெரியும். வேற ஒரு மதத்துக்கு போய் கஷ்டப்பட்டு திரும்பவும் என்ன பண்ணாரு, சைவத்துக்கு வந்தார். பெருமான் தன்னை ஆட்கொண்டதை சொல்றார். மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி. போற்றி என்பது திருவடிக்கு வணக்கம், திருவடியை வணங்குகிறேன் என்று பொருள். அடுத்து பாருங்க, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. நீ எனக்கு வெளியில தெரியல, ஊற்றாக உள்ளே என்ன பண்ற, அந்த நினைவாக மேல பாப்பப் ஆயிட்டே இருக்கிறன்ற. சரியான வார்த்தை ஆங்கிலத்துல பாப்பப் ஆகிறது. சுவாமி என்ன பண்றாரு, ஊற்றாகி உள்ளே ஒளிச்சிருக்கிறார், திடீர்னு வெளிப்படுவார். ஊற்று அப்படிதான் எங்க இருக்குன்னு தெரியாது, தோண்டிங்கன்னா வந்துடும் வெளியில. இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆறு மாசம் தஞ்சாவூர்ல தண்ணி ஓடும், ஆறு மாசம் இருக்காது. ஆனா அந்த ஆறு மாசம் ஊற்று இருக்கும். பிள்ளைங்க மணலை தோண்டி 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 அந்த ஊற்று கிணறா இருக்கும். ஊற்று கிணறுன்னு அதுக்கு பேர். அதை கொஞ்ச நேரம் விட்டுட்டாங்கன்னா அதை விட ஒரு கிறிஸ்டல் கிளியரா ஒரு மினரல் வாட்டர் கிடைக்காது. தண்ணி குடிக்கலாம். அப்படியே ஒரு மூன்று அடி நான்கு அடி தோண்டிடுவாங்க மணலை. பார்த்தீங்கன்னா அதில் அழகாக ஊற்று கிளம்பி வந்துடும். தண்ணி அப்படியே நிறைஞ்சிட்டு மேலே வரும். அதை கொஞ்ச நேரம் விட்டுருவாங்க. அப்படி அழகாக அந்த கிறிஸ்டல்லாம் போட்டு தானே வடிகட்டுறாங்க, அது மாதிரி அது வடிகட்டிடும். அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்களேன், அவ்வளவு டேஸ்ட், அவ்வளோ மினரல் வாட்டர். இப்போ நாம குடிச்சிட்டு இருக்க தண்ணி சக்கையாக இருக்கிற தண்ணி, ஒன்றுமே கிடையாது. அது தண்ணீர் போன்ற ஒரு டூப்ளிகேட், அது நீர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், அவ்வளவுதான். லிக்விட் அவ்வளவுதான். நம்ம குடிக்கிறது தண்ணீருங்கிற பேர்ல ஒரு லிக்விடை குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது தண்ணீர், தண்ணீருக்குரிய எந்த குணாதிசயமும் அதில் கிடையாது. அதுதான் நமக்கு சொல்றாங்க மருத்துவர்கள். அப்ப சொல்றாரு பாருங்க, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. வேர் ஒலியாக ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயேன்னு சொல்லுவார். சத்தத்து ஒலியாக இருக்கிறான். ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. எல்லாருக்கும் வழிகாட்டுபவனாக, நெறியாளராக, கைட் பண்றவனா இருக்கிறது. ஆறுன்னா வழின்னு அர்த்தம்.
ஆற்றுப்படை, அதுதான் ஆறுபடைன்னு ஆச்சு. முருகப்பெருமானுடைய ஆற்றுப்படை வீடுகள், அதுதான் திருமுருகாற்றுப்படை. அந்த ஆற்றுப்படைங்கிறத நம்ம என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்?
அறுபடை வீடு.
ஆறுபடை, ஆறுபடைன்னு சொல்லுவாங்க. ஆறுபடை அல்ல, ஆற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல்னா நெறிப்படுத்துதல், வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆறு அங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி. இந்த ஆறு அங்கம் நால் வேதம் என்னன்றது உங்களுக்கு சென்ற வகுப்பிலே தனித்தனியா சொல்லியிருக்கிறேன். ஆறு அங்கங்கள் என்னென்ன, நான்கு வேதங்கள் என்னென்ன. அடுத்து பாருங்க, சர்வ வியாபித்துவம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. எங்கும் நிறைந்திருப்பவன், அதுதான் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.
நிறைந்திருப்பது. கலாம்.
இதுல ரெண்டு கான்ட்ராவர்சலா சொல்றார். ஒன்று நெருப்பு, அழலுருவாய் அண்ணாமலையார சொல்றார். இன்னொன்னு காற்று. எனவே விளக்கேத்தும் பொழுது விளக்கு அணைஞ்சதுன்னா வருத்தப்படாதீங்க, ரெண்டும் இறைவன் தான். அதுக்காக தான் இந்த முக்கியமா இந்த பாட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஊதி அணைக்கலைன்னா அது குற்றம் இல்லை. இது பெரிய பிரச்சனையா இருக்குங்க பல பேர் வீட்டுல.
அவங்க குடும்பத்தில்.
விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா ஏதோ நடக்கக்கூடாது நடக்க போகுது அப்படின்னு இவங்களே தடுமாறி கீழே விழுந்து அடிபட்டு பத்தியா அப்பயே சொன்னல அப்படின்வாங்க.
கீழே.
இவங்க டென்ஷனாகி கீழே விழுந்துட்டு. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நெருப்பு எப்படி இறைவனோ, முதல் பாட்டுல நெருப்பை சொல்லல சாமி, என்ன சொல்றாரு? காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. அப்ப காற்றோடு இந்த நெருப்பும் சிவமும் சிவம்தான், சிவத்தோடு நெருப்பும் காற்றும் சிவம்தான்ற உணர்வு வந்துச்சுன்னா ரெண்டும் ஒன்றாக இணைந்து கொண்டது. நெருப்பு சிவம், இயங்குவது சக்தி காற்று, சிவசக்தி சொரூபம் விளக்கு அணைஞ்சதுன்னா.
காற்று.
இப்படி பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா மட்டும்தான் வழிபாடு செய்யுங்க, இல்லைன்னா விளக்கு ஏத்தாதீங்கிறேன். ஏன் அணைய போ அணைய போற விளக்கை ஏத்திக்கிட்டு அணைஞ்சா நமக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல, விளக்கு ஏத்தாமல் விட்டுட்டா பிரச்சனையே இல்லைல்ல. காத்தடிக்கிற இடத்துல விளக்கும் ஏத்தணும், அணையவும் கூடாது. இதுல சுத்தி சுத்தி வந்து அதே கவனமா பார்த்துட்டு இருப்பாங்க, அணைஞ்சிருச்சா அணைஞ்சிருச்சா அணைஞ்சிருச்சான்னு. கோவிலில் ஏத்திட்டு சும்மா விட்டாலும் பரவாயில்ல, கோவிலில் காத்தடிக்கிற இடத்துல விளக்கு ஏற்ற வேண்டியது.
அது அவங்க.
இதுல வந்து உன் மனசுக்கு இந்த சுத்தி வர்ற வரையும் அந்த விளக்கு அணையலைன்னா நான் நினைச்சது நடக்கும். இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வரும். அதனால தான் நான் கோவிலுக்கு பெரும்பாலும் போறதே கிடையாது. இந்த மாதிரி ஆளுங்களால சமயம் வந்து ரொம்ப, சாமியை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவன் எவ்வளவு பெரிய ஆள், இதை படிச்சுட்டீங்கன்னா கடவுள் வந்து ரொம்ப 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 நம்ம மேல பண்பா இருக்கிறான், அன்பா இருக்கிறான். அவனை போய் நம்ம வந்து ஒரு பெரிய பூதாகரமா அரக்கனை போல நம்மளை தண்டிச்சிருவான், கண்டிச்சிருவான், அப்படி பண்ணிடுவான், இப்படி பண்ணிடுவான் அப்படின்னு அவனை போட்டு நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம், பயப்படுத்தி வச்சிருக்கிறோம். கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்க விளக்கு ஏத்தனாலும் விளக்கு அணைஞ்சாலும் அவன் உங்களுக்கு செய்யற அருள் உங்களுடைய பண்பை பொறுத்து தானே தவிர விளக்குல இல்லை. உங்களுடைய பண்பு விளக்கேத்துறதுல உண்மையா இருக்கீங்களா, விளக்கு அணையுதா இல்லையான்னு அவன் பார்க்கல. யாரோ சொன்னாங்கன்னு கடுப்புல வந்து நீங்க ஏத்துறீங்களா, கட்டாயத்துல வந்து ஏத்துறீங்களான்னு தான் அவன் பார்க்கறானே தவிர, விளக்கு நீ ஏத்துற ஏத்தணும்னு மனசுல நினைச்சுன்னா அப்ப கோவில் கட்டணும்னு மனசுல நினைச்சார் பூசலார். பூசலார் எந்த ஒரு செங்கல் எடுத்து வச்சாரா? அறுபத்தி மூன்று நாயன்மார்ல ஒருத்தர். கோவில் கட்டின எத்தனை அரசன் நாயன்மாரா இருக்கான்.
எத்-, இங்க இருக்கிற அத்தனை கோவிலும் நான் அரசர்கள் கட்டினது தானம்மா, அத்தனை பேரும் நாயன்மாராக இருக்கான். ஆனா ஒரு செங்கலை எடுத்து வைக்கல. மணக்கோவில் கட்டின பூசலார் நாயனார் ஆயிட்டாரு பாருங்க. அப்ப எங்க இருக்கிறான்? இங்க இருக்கிறான். அதுக்கு உண்மையா இருங்க. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எனவே விளக்கு ஏற்றும் பொழுது இதான், இதான் இறை அருள்ன்றது. புரியுதா? புரியுதா? இறையருள் இதுதான் இறையருள். விளக்கு ஏற்றும் பொழுது அணைந்தால் திருப்பி ஏத்து. ஏன்? பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, எடுத்துக்கிட்டான், தீபத்தை எடுத்துக்கிட்டான். அது அவனுக்கு எடுத்துக்கிட்டான், இனிமேல் நமக்கு ஏற்றுவோம் வெளிச்சத்துக்கு. முதல்ல எடுத்துக்கிட்ட தீபம் என்னது? காற்று வந்து அந்த தீபத்தை எடுத்துக்கிச்சு. உங்க வழிபாட்டை பெருமான் ஏத்துக்கிட்டான்னு நினைங்களேன் பாசிட்டிவா. விளக்கு அணைஞ்சதுன்னா வழிபாட்டை பெருமான் ஏத்துக்கிட்டான். சரி, சரி. இப்படி எடுத்து பழகுங்க. இந்த ஆன்மீகத்துல மட்டும் மூடநம்பிக்கை உள்ள விட்டுட்டோம்னா பயங்கர ப்ரெஷர் ஆயிடும், பயங்கர ப்ரெஷர் ஆயிடும். அது என்ன பண்ணணும், நம்ம மைண்டை ஒவ்வொன்றுத்துக்கு மேலேயும் ஒவ்வொன்றுத்துக்கு மேலேயும் நம்ம ராசி, இது வந்து துரதிருஷ்டம், இது வந்து ஆகாது இப்படின்றது மாதிரி ஒவ்வொன்றுத்துலையும் இந்த சட்டை போட்டு போகும்போது தான் நான் கீழே விழுந்தேன்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சட்டையை நீங்க வந்து வெறுப்பாக்கிடுவீங்க.
சட்டை போட
எதிரில் ஒருத்தர் வரும்பொழுது தான் நான் வந்து இந்த மாதிரி பஸ்ஸை விட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவர் வரும்போதெல்லாம் உங்களுக்கு அது மனசு அப்படி தோணும். உங்களை பார்த்து எத்தனை பேர் விழுந்தான்னு தெரியாதுல்ல. அதை நம்ம என்னைக்குமே பார்த்து நம்ம என்னமோ பெரிய அப்படியே ராசிக்காரவங்க மாதிரியும் மற்றவங்க எல்லாரையும் ராசி கட்டவங்க மாதிரி பார்க்காது. நீங்களும் ராசியானவர், எதிரில் இருக்கிற ராசியானவர். இன்னைக்கு அவரை பார்த்ததுனால தான் வெறும் ரத்த காயத்தோட போகும். பார்க்கலைன்னா ஆக்சிடென்ட்ல நமக்கு ஒரு உறுப்பே போயிருக்குன்னு நினைச்சு பாருங்க, அவர் தெய்வமா தெரிவார். புரியுதா நான் சொல்றது? நம்ம எப்படி எடுத்துக்கணுங்கிறதுல தான் இருக்கு. அதை தான் இன்னைக்கு சைவத்துல நம்ம பண்ணணும். இதை தான் சொல்றார், காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம அஞ்சையும் பார்த்துருக்கோங்க. மண்ணு உட்கார்ந்துருக்கிறோம், காற்று, மழை, உள்ள தீபம், ஆகாயம்.
காற்று, தீபம், பயணம்,
இது நடத்தும் போது அஞ்சும் வருது. சொல்லும் விளக்கு சொல்லும்போது விளக்கு சாமி போட்டு நீ சொல்றது சரிடா சாமி, கரெக்டா சொல்லிட்டடா அப்படின்னு என்ன பண்றாரு, அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார். இதுதான் நான் சொல்றது திரும்ப திரும்ப அங்கீகாரம். நம்ம இந்த மாதிரி இறை சக்தியை உணர்றது இல்லை. பாசிட்டிவா பேசி பாருங்க, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். அப்படி பேசுவதற்கு எண்ணத்துல பாசிட்டிவ் அந்த இதுக்கு இருக்கணும். இதுதான் இங்க சிந்தை சிந்தைன்னு சொல்லியிருப்பார் பாருங்க. மனம்னு சொல்லியிருக்க மாட்டார்.
சிந்தை
மனசு நெகட்டிவா நினைக்கும், பாசிட்டிவா நினைக்கும்.
எல்லாத்தையும்
சிந்தை வந்து அப்படி நினைக்கக்கூடாது. அதனாலதான் இதுல சிந்தைங்கிற வார்த்தை. ஏன்னா சிந்தை என்றது எப்போ வரும்? சிந்திக்கின்றது. எது சிந்திக்கிறதோ அதை சிந்தனைன்னு சொல்லுவார். எது உணர்கிறதோ அதுக்கு பேர் மனம்னு பேர். உணர்வது மனம், சிந்திப்பது எது?
சிந்தை.
சிந்தை. அது இந்த பாட்டுல மனம்னே சொல்லியிருக்க மாட்டார்.
மனசு பக்கம் நம்ம போனோம்னா மூடநம்பிக்கைக்கு போயிடும். அடுத்த பாட்டு பாருங்க. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. நீ எங்க போய் ஆடிட்டு இருக்கிற? சுடுகாட்டுல போய் பேயோடு ஆடு ஆடுவதை ரொம்ப மகிழ்ச்சியா நினைக்கிற. உகந்தாய் போற்றி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏன் சுடுகாட்டுல பெருமான் இருக்கான்னா ஆப்சென்ட் ஆகாத இடம் எல்லாரும், அதனால அங்க போயிட்டான். கல்யாணத்துக்கு பத்து பேர் வருவான், இருபது பேர் வர மாட்டான். எல்லாத்துக்கும் ஆப்சன்டீஸ் இருக்கும். திருமுறை வகுப்புக்கு நாற்பது பேர் பேர் இருப்போம், முப்பது பேர் தான் வருவோம். ஆனா அங்க அட்டண்டன்ஸ் கரெக்டா இருக்கும் இல்லையா? அதனால அவன் அங்க இருக்கிறான். பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானை போற்றி. அவன் தான் நமக்கு பிறவியை நீக்கி முக்தி தரக்கூடிய தலைவன். வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய், நீ ஆடலை மகிழ்ந்தாய். யாரோடு? அம் உமையோடு ஆடுவதை வைத்து ஆடுவதை மிகுந்த மகிழ்ச்சி அடைவாய். மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீ என்ன பண்ண? அப்பேற்பட்ட மிக பிரம்மாண்டமான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு, மருவுதல்னா மாறுதல்னு அர்த்தம், மாற்றம். மருவி என் சிந்தைன்னா என்னது? இந்த எளியவனுடைய சிந்தனைக்காக நீ என்ன பண்ணிட்ட? உன்னை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கன்னு அர்த்தம். நீ பெரிய ஆளு, எந்நாட்டவர்க்கும் இறைவன், ஆனா என் சிந்தையில வந்து நீ குடியிருக்கிற. நான் யாரு? இத்தனை கோடி மக்கள்ல நான் யாரு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னுடைய மனசுக்கு ஏத்த மாதிரி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என் அறிவுக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீ மாற்றி கொண்டு வந்து என்னுடைய சிந்தையில் குடிகொண்டிருக்கிறாய். மருவியன் சிந்த, மருவிங்கிற வார்த்தை நிறைய வரும் பாருங்க. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறம் மூன்று எய்தாய். பொய் சொல்லி திரிந்த பொய்த்தனமாக இருந்த மூன்று முப்புற அரக்கர்களை எய்தாய், வெற்றி பெற்றாய். போகாது என் சிந்தை, ஒரே பாட்டிலே வருது பாருங்க. போகாது என் சிந்தை புகுந்தாய். ஒன்ஸ் உள்ள போயிட்டார், அவர் இனிமேல் நம்மளை விட்டு போகவே மாட்டார். கச்சாக நாகம், கச்சு என்று சொன்னால் பெல்ட்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதுக்கு அருமையான தமிழ் சொல் என்னது? கச்சு. சுவாமிக்கு பெல்ட் எது? நாகப்பாம்பு. புலித்தோல் கட்டியிருக்காரு, அவ்வளோ ஹார்டா இருக்கும். பட்டன்லாம் கண்டுபிடிக்காத காலம் இல்லையா? இப்ப நம்ம வேட்டி கட்டி அதுக்கு மேல வெல்க்ரோ பெல்ட் போடுறோம் பாருங்க. சுவாமியினுடைய வெல்க்ரோ பெல்ட், சுவாமியே பெல்ட் போட்டாதான் நிக்குது, புரியுதா? இன்னைக்கு பசங்களை இப்ப வேட்டி கட்ட மாட்டேங்கிறான், நிக்க மாட்டேங்குது. பொம்பளை பிள்ளைங்க வந்து சாரி கட்டினா நிக்க மாட்டேங்குது, பின்னு போடுறாங்க, அது போடுறாங்கன்னு அவங்களை கிண்டல் பண்ணாதீங்க. சிவபெருமானுக்கே நிக்கல, நம்ம ஆளு தானேங்க அவரு. நம்ம இப்ப எவ்வளவு கிண்டல் பண்ணாலும் அவர் நம்ம ஆளு. நான் சொல்லல. கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. நாகத்தை என்ன பண்ணிருக்க? பாம்பை பெல்ட் மாதிரி போட்டு இறுக்கி இருக்கிற கைலை மலையானே போற்றி போற்றி. அடுத்து பாருங்க, மறுவார் புறம் மூன்று, தன்னை மதிக்காமல் உலகத்தை துன்பப்படுத்தின மூன்று புறங்களை எரித்தார். எய்தாய்னா எரித்தாய்ன்னு வெற்றி பெற்றாய்ன்னு கூட. மருவி என் சிந்தை புகுந்த, அப்பேற்பட்ட வீரன் நீ என் சிந்தையில் வந்து புகுந்திருக்கிற. ஒவ்வொன்றும் சுவாமியினுடைய பிரம்மாண்டத்தை சொல்றார். நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ எவ்வளவு பெரிய வீரன். இப்ப நம்ம சொல்றோம்ல, அவ்வளவு பெரியவர் உங்க வீட்டுக்கு வந்தாரான்னு கேட்கிறோம்ல, அது போல மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. நான் வந்து உருவமே இல்லாம எங்க அப்பாட்ட இருந்தேன். என்னை என்னுடைய தாயினுடைய கருப்பைக்குள் செலுத்தி உருவமாக இந்த உலகத்திற்கு காட்டியவன் யாரு? ஏன்னா இருபது மில்லியன் அணுக்கள்ல ஒரு மில்லியன் ஜெயிச்சிருக்கு. அதுதான் நான் அடிக்கடி சொல்றது, இருபது மில்லியன்ல ஜெயிச்சவன் நம்ம, நம்ம தோத்தவன் இல்லை.
பிறக்கும் போதே ஜெயிச்சு
அப்ப பாசிட்டிவ்ன்றது நெகட்டிவா நம்ம ஆகல, பிறக்கும் போதே பாசிட்டிவா பிறந்தாளுங்க. அப்ப எண்ணங்கள் நெகட்டிவ் எண்ணங்கள்ன்றது நமக்கு நடுவுல வர்றது தானே. பிறக்கும் போதே பத்தொன்பது பேரை காலி பண்ணிருக்கோம்.
பத்தொன்பது லட்சம்.
பேர்பட்ட கொலகாரம் நம்ம. பத்தொன்பது பேரை உள்ள விடாம போ வெளியில அப்படின்னு அடிச்சு விரட்டிட்டு முண்டி அடிச்சுட்டு உள்ள போய் நம்ம வந்து ஜெயிச்சு வந்து இங்க உட்காந்துக்கிட்டு நம்ம நெகட்டிவா யோசிக்கிறோம். உனக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு, அரிது அரிது மானிடராதல் அரிதுன்னு கொடுத்துருக்குறான். ஏன்? அந்த ஒரு அணு ஜெயிச்ச அணு, நாம தோக்கிறதுக்கு பிறக்கல, ஜெயிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம். ஜெயிச்சு பிறந்தோம், பிறக்கும் போதே ஒரு வெற்றி. அதை சொல்றார், உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி. திருவாகி நின்ற திறமம், திருனா என்னது? கண்டாரால் விரும்பப்படும் தன்மைன்னு சொன்ன. தேசம் பரவப்படுவாய், இந்த உலகமே உன்னை போற்றி பரவும். கருவாகி யோடு முகிலே போற்றி. கருவாகின்னா மழை தங்கிய முகில். இந்த இடத்துல அஞ்சு இடத்துல இது வருங்க, வந்துருச்சுங்க முகில். காராகி நின்ற முகிலே போற்றின்றார், வந்துருக்கு பாருங்க.
அதான் மழை பெய்யும்.
அது மாதிரி கருப்பா நின்னா தான் மழை பெய்யும் இல்லையா? அது மாதிரி கருவாகி நின்ற மொழி, கரு தங்கி இருக்கு. கைலை மலையானை போற்றி போற்றி. சரி, இன்னைக்கு அஞ்சு பாட்டுக்கு நான் பொருள் சொல்றேன், சரியா இருக்கு. இன்னும் ஒரு ஆறு நிமிடம் மீதி நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஏன்னா நல்லா பார்க்கணும் இது, அதனால அஞ்சு பாட்டு வரைக்கும். வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, வானவர்களும் உன்னை மருந்தாக போற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட நீ வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி. தெரியுதா? அவருடைய உயர்வை சொல்லி அப்படிப்பட்டவர் என் சிந்தைக்கு வந்திருக்கிறார். ஊனத்தை நீக்கும் உடல், இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஊனத்தை நீக்கக்கூடியவர். எது ஊனம்? மனசு ஊனமா இருக்கு, உள்ளம் ஊனமா இருக்கு, அறிவு ஊனமா இருக்கு, உடல் ஊனத்தை சொல்லல, ஊனத்தை நீக்கும் உடல்னு சொன்னார். ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. அண்ணாமலையார் சொல்றார், ஓங்கி நெருப்பாய் நின்னார். தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேனம் என்ற சொல்லுக்கு வந்து சுவாமி வந்து பெருங்கடலாக இருக்கிறார், அறிவு கடலாக, அருள் கடலாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அருள் கடலாக இருக்கக்கூடிய சுவாமி தெளிவு, தேனத்தை வார்த்த தெளிவுன்னா அது உப்பு இருக்கிற கடல். ஆனா சுவாமி வந்து எப்படிப்பட்ட கடல்? அருட்கடல், உப்பு இல்லாத கடல். தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தீயாடல் உகந்தாய் போற்றி. காட்டுல போய் தீயை கையில் வைத்துக் கொண்டு ஆடுவதை மகிழ்ச்சியாக கொண்டவன் கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஊராகவும் இருக்கிறான், உலகமாகவும். அதுதான் தென்னாடுடைய சிவன் ஊரு, எந்நாட்டவர்க்கும் இறைவன் உலகம்.
நாட்டவருக்கும் இறைவா உலகம்.
அதுதான் அழகா சொன்னார். ஓங்கி அனலாய் நின்றாய் போற்றி, பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. சிவபெருமான்ற பேர் எல்லா பக்கமும் பறந்து இருக்கிறது. பெயராது என் சிந்தை புகுந்த, உலகத்துக்கே கடவுள் என் சிந்தையை விட்டு பெயராமல் இருக்கிறான், நகராமல் இருக்கிறான். நீராவியான நிழலே போற்றி. நீராவி எப்படி இருக்கும்? வெப்பமா இருக்கும்.
நிழல்.
அது நிழலாக இருக்கும் பொழுது எப்படி இருக்கும்? குளிர்ச்சியா இருக்கும். எவ்வளவு ஒரு கான்ட்ராவர்சலான காம்பினேஷன் பாருங்க. நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. அன்கம்பேரபிள். சிவபெருமானோட யாரையும் கம்பேர், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, நேர்வார் ஒருவரையும் இல்லைன்னு என்னது? அவரோட யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. காராகி நின்ற முகிலே போற்றி, கார்காலத்தில் வரக்கூடிய மழை மேகமே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி என்று அழகாக பாடுகிறார். மீதி ஐந்து பாடல்கள் நாம அடுத்த வகுப்பில் தொடக்கத்திலே அதை முடிச்சிடலாம். சரியா? இன்று அருமையான பாடல்களை நம்ம முழுமையாக பார்த்துருக்கிறோம். அதுபோன்று இந்த பாடலினுடைய விளக்கம் நாம் சிந்திச்சிருக்கிறோம். அடுத்த வகுப்பு வழக்கம் போல மூன்றாவது சனிக்கிழமை, அதில் மாற்றம் இல்லை. ஆகஸ்ட் மாத வகுப்பு மூன்றாவது சனிக்கிழமை. எல்லாரும் இன்னும் இன்று விடுப்பெடுத்தவர்கள் கூட அடுத்த வகுப்பில் கொஞ்சம் வருவதற்கு நீங்கள் சொல்லணும். இந்த ஒரு ஒரு வகுப்பும் எவ்வளவு நேரம் நாம் செலவிட்டு இங்கே வரோம், எவ்வளவு நேரம் நாம் இங்கே செலவிடுறோம், எவ்வளவு நேரம் நான் திருப்பி அங்கே போகிறதுக்கு. வகுப்பு ரெண்டரை மணி நேரம் தான், ஆனால் அதற்கான பயண நேரம்ன்றதை கணக்கு பண்ணிங்க. ஏழு மணிக்கு நான் வீட்டிலேருந்து ஆறு மணிக்கு கிளம்புறேன். நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு நான் வீட்டுக்கு போகிறேன். சரியா இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே முப்பத்தாறு மணி நேரம் ஆகுது. இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி, இருபத்தி நாலு பன்னெண்டும் முப்பத்தாறு மணி நேரம் நம்ம இந்த வகுப்புக்காக செலவழிக்கிறோம். நீங்க செலவழிக்கிறது மேக்சிமம் நாலு மணி நேரம். ரெண்டரை மணி நேரம் வகுப்புனா போக வர முக்கால் முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிட்டா கூட ஒன்றரை மணி நேரம். அதனால இந்த வகுப்பு என்பது எனக்கு உயிர் மாதிரி, திரும்ப திரும்ப அதான் சொல்லணும். வேற எந்த சிந்தனையும் வேற எந்த ஒரு இன்டர்வெல் இடைவெளி நேரத்தில் கூட நான் ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. சிந்தனையை மாற்றி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்துக்குவோம். ஏன்னா ஏதாவது ஒன்று ரொம்ப இது பண்ணுவோம், நம்முடைய வினைப்பயன் வரும். ஃபோன்றது நம்முடைய வினைப்பயன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம செய்த வினை நமக்கு வர ஃபோன் கால், சரியா? அதனால ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னா வாயை திறந்தா தானே ஊட்டுனா உள்ளே போவோம். வாயை திறக்கலைன்னு முடிஞ்சு போச்சு இல்லை. அதனால கவனமாக அந்த ஃபோனை எடுக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்னதான் முடிச்சிருவோம், நல்லதாக தான் இருக்கும் அப்படி பாசிட்டிவா. அதனால ஒரு வகுப்பு அப்படிங்கிறது மிக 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 முக்கியமானது. அதை நீங்கள் எல்லாரும் உணரணும். மாதத்தில் ஒரு நாள் ஒரு வகுப்பு விட்டீங்கன்னா அறுபது நாள் உங்களுக்கு கேப் விழுந்துருது. அந்த இடைவெளி இல்லாமல் பார்த்துக்கணும், சரியா? அடுத்த வகுப்புக்கு வராதவங்களுக்கு நீங்கள் வந்தவங்க சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எனக்கு இந்த வகுப்பு ரொம்ப சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி தோணுது இல்ல?
இல்ல.